அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். இந்த டிஎன்பிஎஸ்சி மூலமாக combined technical services examination diploma and I T I லெவலில் நடந்து முடிந்த அந்த எக்ஸாமுக்கான சர்டிஃபிகேட்டை ரீ அப்லோடு பண்ணக்கூடியவங்களுக்கு மெயில் வந்திருக்கு அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். நம்ம இன்ஃபார்ம் பண்ணதை வீடியோ இப்போ தான் அப்லோட் பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியே அவங்க வெப்சைட்டில் அஃபீஷியலாக வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் ரீ அப்லோடு பண்ணணுங்கிற அந்த பதிவு எண்களையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆன்லைன் சிவிக்கு தேர்வு செய்யப்பட்டவங்க அவங்களுடைய பதிவு பதிவு எண்கள் கீழே இருக்குது. அதை பார்த்துட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாதனால தான் டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த அறிவிப்பை விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட்டை சரியாக ரீ அப்லோட் பண்ணுங்கள். அது நாளையிலிருந்து ஆரம்பித்து மே நாலு வரைக்கும் டைம் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி தான் இதுதான் லாஸ்ட்டு சான்ஸு, இதுக்கு மேலே கிடையாது. ஸோ வந்து யாரெல்லாம் ரீ அப்லோட் பண்ணணுமோ அவங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அப்லோடு பண்ணது, நம்ம அப்லோட் பண்ண வீடியோவில் காமிச்சதே வந்து நம்ம டி இந்த எக்ஸாமுக்கு தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்க வந்து மெயில் தான் காமிச்சோம் ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட்டு சான்ஸு. இதுக்கு ரீ அப் நீங்கள் இப்போ ரீ அப்லோட் பண்ணல அப்படின்னா அப்புறம் கிடையாது. ஸோ இந்த பதிவு எண்கள் உள்ளவங்க மட்டும் ரீ அப்லோட் பண்ணால் போதும், மற்றவங்களுக்கு ரீ அப்லோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ அப்லோடு பண்ணுங்கள். எப்படி அப்லோட் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய ஒன் டைம் ஓடிஆர் இருக்கு இல்லையா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம், ரீ அப்லோட் பண்ணிக்கிறலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் the admission of the above candidates on the on-screen C V is purely provisional, subject to the decision of the commission and the and subject to the final orders to be passed by the Honorable High Court of at Madras in writ petitions and other cases pending on the files of the Honorable High Court Madras and Madurai Bench of Madras High Court, if any, relating to this recruitment. So Madurai Madurai ஹைகோர்ட்லேயோ சென்னை ஹைகோர்ட்லையோ இந்த வழக்கு, இந்த எக்ஸாம் சம்மந்தமாக என்ன வழக்கு இருக்கோ அதனால் அதனுடைய பொறுத்தாக என்ன பண்ணுது வெளியிடுறேங்கிறாங்க. இது எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக சொல்கிறது தான். ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை.
ஸோ ஆன்லைன் சிவிக்கு யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து ஆன்லைன் சிவிக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து அடுத்த கட்டமான ஃபிசிக்கல் சிவிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஆன்லைன் சிவியில் அவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய சர்டிஃபிகேட்டில் சரியாக இருந்துச்சுன்னா செக் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமான ஃபிசிக்கல் சிவிக்கு அதுலேருந்து யாரை கூப்பிட்றாங்களோ ஒன் is to டூவோ one is த்ரீயோ அதை கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு தான் கவுன்சிலிங். ஸோ ஆன்லைன் சிவியில் வந்தோடனே நான் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு இமேஜின் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மே நாலுக்குள்ளே சர்டிஃபிகேட்டை சரியாக ரீ அப்லோடு பண்ணுங்கள். ஓடிஆரில் போயிட்டு உங்களுடைய எந்த சர்டிஃபிகேட்டை ரீ அப்லோடு பண்ணணுமோ அவங்களே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். இல்லை வேறு எந்த இதுக்கும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. Thank you.